Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
நேற்று முன்தினம் என்று நினைக்கிறேன், இரண்டு நாட்களுக்கு முன்னால் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார் பழனிசாமி. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரெஸ்ஸு கூட நான் கடைசியாக சொல்கிறேன், ஒற்றுமைக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறார். சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, பிரஸ்காரங்களும் இந்த கழக ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பலர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், பொதுமக்கள், தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரம், சில பேர் டிசம்பரில் வரும் ஒற்றுமை சொல்லும்போது எனக்கு சந்தேகம். டிசம்பரில் என்ன வரும்? குளிர் வரும், உலகமெல்லாம் போற்றி வணங்குகின்ற கிறிஸ்துவ மக்களுடைய கிறிஸ்துமஸ் வரும், அம்மாவுடைய நினைவு நாள் வரும் டிசம்பர் அஞ்சில், இருபத்தி நாலில் தலைவனுடைய நினைவு நாள் வரும். ஆனால் ஒற்றுமை வராது. அது ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனில் ஏதோ கிடைச்சதில் மிஸ்டர் வைத்தியலிங்கம் சொல்லிட்டார், ஆர்வமாக சொல்லிட்டார். எனக்கு தெரியும் இவர் அதுக்கு வழிவிட மாட்டார்னு தெரியும். ஆனால் என்ன சொல்கிறாரு, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, ப்ரெஸ்ஸை கூட நீங்கள் பேசாதீங்க, இனிமேல் வந்து ஒற்றுமைன்றது கிடையாது, நாங்கள் யாரையும் சேர்க்க மாட்டோம்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், பழனிசாமி முதலமைச்சர் உன்னை பார்த்து மண்டையில் மூளை இருக்கான்னு கேட்டார். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீ யார் சொல்கிறதுக்கு, நீங்கள் எப்படி சொல்லலாம் கட்சியில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் தான். நான் பல தடவை சொல்லிட்டேன், கோர்ட்டில் போய் என்ன பண்ணியிருக்கீங்க, இணை ஒருங்கிணைப்பாளர்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்க, அங்கே பொதுச் செயலாளர் இல்லை. அன்னைக்கே இதை சொல்லி நம்ம டிவியெல்லாம் பிரேக்கிங் அடித்து இதை வந்து கோர்ட் ஒத்துக்கலை. ஆகவே வேறு வழி இல்லாமல் இணை ஒருங்கிணைப்பாளர்னு எழுதி கொடுத்தீங்க, நடந்ததா இல்லையா? ஆனால் இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க கட்சியில் சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி? அதை சொல்ல வேண்டியது யார்? பெண்டிங் இருக்க சிவில் டிஸ்பியூட் எங்கே பெண்டிங் இருக்கோ அந்த சிவில் நீதிமன்றம் சொல்லும், சேர்த்துக்க முடியாதா சேர்த்துக்கலாமா, நீங்கள் கட்சி விட்டு எடுத்தது கரெக்டாக இல்லையாங்கிறது சொல்ல வேண்டியது நீதிமன்றம். பழனிசாமி திருப்பி திருப்பி நீ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, இதை முடிவெடுக்க வேண்டியது எங்கே சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்கோ அந்த நீதிமன்றம் தான் சொல்லணும். ஏற்கனவே தப்பு பண்ணி இணை ஒருங்கிணைப்பாளரை எழுதி கொடுத்துட்டு எந்த ஒரே அக்கிரமம் அநியாயம் ஒரு உச்சபட்சத்து மேலே போய் நின்று யாரையும் நான் சேர்த்துக்க முடியாது, ஒற்றுமையாக இருக்கும் நாங்கள் எல்லாரும். ஆமாம், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்க, பொதுக்குழு உங்கள்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க, கட்சியெல்லாம் உங்கள் கையில் கட்டுக்கோப்பாக தான் இருக்குது, சின்னம் கூட இருக்குது, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. எல்லாமே ஒன்றா இருந்து என்னாச்சு? பேரூராட்சியில் ஜீரோ, ஒற்றுமை பொதுக்குழு ஒன்றா தான் இருக்குது. அப்புறம் நகராட்சியில் ஜீரோ, ஒற்றுமை பொதுக்குழு ஒன்றா தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாவது முறையாக கம்ப்ளீட்டாக ஜீரோ, ஒன்றா தேனி வந்துட்டு இருந்தது, அதுவும் சேர்த்து இப்போ ஜீரோ. கட்சியும் பொதுக்குழுவும் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புருக்லின் ஹாஸ்பிட்டலிருந்து படுத்துக்கிட்டே வெற்றி பெற்ற அந்த ஆண்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா பூத்தில் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வந்திருக்கு சார். இந்த கொடுமை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் பொதுக்குழு கையில் இருக்குது, எல்லாமே ஒற்றுமையாக இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட இருக்காங்க, எல்லாம் நடக்குது, இதுவும் ஒற்றுமையாக தான் இருக்குது. ஆக இப்போ என்னென்னா ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கிட்டேன்றாரு. இந்த காது குத்துற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம் பழனிசாமி, உனக்கு புரியலன்னா தெரிஞ்சுக்கோ, இல்லை யாராவது கேட்டு தெரிஞ்சுக்கோ. சார், போன நாடாளுமன்றத்தில் நீங்கள் நல்லா கவனிங்க, இருபது இடங்களில் நின்னது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இடங்களில் தான் நின்றுச்சு. அப்போ பத்தொன்பது பர்சன்ட் வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இருபது சொச்சம் வாங்கிட்டோம் நாங்கள், இருபது புள்ளி எழுபத்தாறு ஏதோ சொல்லிட்டு இருக்கார் மேடையில், அதில் வாங்கிட்டோம் அப்படிங்கிறாரு. இப்போ எத்தனை இடத்துல நின்னீங்க? முப்பத்தி நாலு இடத்துல நின்னீங்க. அப்போ முப்பத்தி நாலு இடத்துல நிற்கிற நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? இருபது புள்ளி சொச்சம் ஒரு பர்சன்ட் ஜாஸ்தினா அப்போ நின்னது எவ்வளோ? இருபது இடம். வாங்கினது எவ்வளோ? நீட்டாக வந்து பத்தொம்போது. அப்போ ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கினா இந்த கால்குலேஷன் படி ஒவ்வொரு பர்சன்ட்டும் ஜாஸ்தி வாங்கியிருக்கணும். அப்படின்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் வாங்கியிருக்கணும். எவ்வளவு வந்து எவ்வளவு ஏமாற்றி தொண்டர்கள் ம மக்கள் மத்தியில் போய் நின்றுட்டு நீ சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, உன்னை சேர்த்துக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. ஆகவே நீங்கள் இப்படி பேசும்போது திரும்பி அப்படி தான் பேச வேண்டி இருக்கும். ஆகவே ஏதோ நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரியும் சிபி சிற்றரசு மாதிரியும் மே மேடையில் ஏறி இந்த தடவை தான் ஒழுங்காக பேசியிருக்கார். தமிழே தத்தளிக்கும், நல்ல காலம் அவர் ஒழுங்காக பேசியிருக்காரு. ஆகவே பழனிசாமி, நீங்கள் சேர்த்துக்க சேர்த்துக்கணும் இல்லைங்கிறத முடிவு பண்ண வேண்டியது வழக்கு மன்றம். அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை என்பதை மிக தெளிவாக இதை தான் சொல்லணும்னு இருந்தேன் நான். ஆகவே ஒரு கட்சியை நடத்த முடியல சார். எல் பன்னெண்டு இடத்துல நல்லா கவனிங்க, பன்னெண்டு இடத்துல மூணாவது இடம், ஒரு இடத்துல நாலாவது இடம், ஏழு இடத்துல டெபாசிட் போகுது. அண்ணாமலை இந்த கட்சியை கிண்டல் பண்ணுற அளவுக்கு கீழே போயிடுச்சு. ஆனால் பொதுக்குழு இருக்குது, ஒற்றுமையாக இருக்கும், எல்லாரும் எங்ககிட்ட இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. என்ன வெங்காயம் இருந்து என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கையில் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இந்த ஒற்று நீ ஒற்றுமையாக இருக்கிறது முக்கியம் இல்லை, வாக்குகள் வேண்டும், தொண்டர்கள் செல்வாக்கு வேணும், மக்கள் உன்னை வந்து ஏற்றுக்கணும், இத்தனையும் இருக்குது. ஆகவே நான் சேர்த்துக்க மாட்டேன்ற அகம்பாவம், அக்கிரமமான பேச்சு இதெல்லாம் எடுபடாதுன்றதுக்கு தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது வேற ப்ரெஸ்ஸுக்காரங்களுக்கு வேற இது கடைசியாக சொல்றது, நீ கடைசியாக சொல்லு, சொல்லாமல் போ.
மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. உங்கள்கிட்ட இருக்க ஒற்றுமையும் உங்ககிட்ட இருக்க அந்த பொதுக்குழுவும் வேலைக்கே ஆகாது ராஜா. ஆகவே இது பயன் தராது என்பதைத்தான் மிக தெளிவாக தெளிவுபடுத்துகிறேன். பார்ப்போம் அது ஒற்றுமை ஏற்படுதா இல்லையான்னு. ஆனால் ஒன்று சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் போது அங்கே இருபத்தாறு சீட்டு வருமானு எனக்கு சந்தேகமாக இருக்குது, எல்லாம் பிரிஞ்சு இருக்கிறதால. அந்த நிலை ஏற்படுமே ஆனால் ரோடு ரோடு விட்டு துரத்தி அடிக்க போகிறான் தொண்டர்கள். அது யார் யார் அதில் இன்வால்வ்டோ எனக்கு கவலையே இல்லை. அதை பற்றி நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் அதே கதி தான். இனி தொண்டர்கள் பொறுமையாக இருக்க மாட்டாங்க, அடி தான் வாங்க போகிறீங்க, வேறு வழியே கிடையாது. பழனிசாமி முதல் அடி தொண்டர்கள்ட்ட உங்ககிட்ட இருந்தால் வரும், துரத்தி துரத்தி அடிப்பான், அதுக்கு நீ தயாராகிடு. இன்னொன்று ரொம்ப வேதனையாக சொல்லிக்கிறேன், இதில் இந்த பார்ட்டு, அடுத்த பார்ட்டு நாங்கள் எடுத்த முயற்சியில் சின்னம்மா என்கின்ற சசிகலா, நான் ரொம்ப பெரிய மரியாதையும் அவங்கள சரண்டர் பண்ண காலத்துலேருந்து கூட இருந்தவன். எப்போ பாரு சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வைக்கிறேன், இதே ஓடிக்கிட்டு இருக்கு இந்த படம் நாலஞ்சு வருஷமாக. என்னைக்கு சேர்த்து வைக்கிறேன்? உங்ககிட்ட தானே இருந்தார் ஓபிஎஸ், கூப்பிடுங்க ஃபோன் பண்ணி ஓபிஎஸ் வான்னு சொல்லி. முதல்ல இங்கே இருக்கவங்களெல்லாம் ஒருங்கிணைங்க, ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கோங்க, அடுத்தது அந்த ஆள்கிட்ட ஃபைட் பண்ணுங்கள். எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன், அவங்க வருவாங்கன்னா எப்படி வருவாங்க? சசிகலாவும் ஏமாற்றுகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. நான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன், ஒரு நடவடிக்கை இல்லாமல் என்ன தொண்டர்கள் என்ன முட்டாள்களா சார் ஏமாத்துறது? அவர் அண்ணன் தியாகம் பண்ணுறன்றார் ஓபிஎஸ் அண்ணன், நல்லது, நான் வேணான்னு சொல்ல, நேராக போங்க போயஸ் தோட்டத்தை நோக்கி, அம்மா ஒற்றுமை ஏற்படணும், வேறு வழி இல்லைன்னு போய் நில்லுங்க. எத்தனை காலமாக நின்று இருக்கீங்க, காலில் விழுந்திருக்கோம் அந்த அம்மாட்ட, அதெல்லாம் நினச்சி பாருங்க. ஆகவே எல்லாம் இறங்கி வந்தால் தான் இது நடக்கும். ஆகவே பழனிசாமி திமிர் பேச்செல்லாம் வேண்டாம். முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டு, நீ இல்லை, நீ சொல்லவே கூடாது. ப்ரெஸ்ஸுக்கு ஆர்டர் போடக்கூடாது, யாருக்கும் ஆர்டர் போடுறது தகுதியற்ற ஒரு நபர் நீங்கள் என்றதை மிக தெளிவாக நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
சார், இப்போ அதிமுக இப்போ அதிமுக இபிஎஸ் வந்து உங்களை வந்து ஒண்ணு சேர்த்துக்கிறேன்னு சொன்னா அவரோட என்னோட தலைமையை ஏற்றுதான் அவரை ஒண்ணு சேர்த்துறேன்னு சொன்னா அது ஏத்துக்கிறதுக்கு தானே வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒன்று பண்ணணும் ஒன்று பண்ணணும்ன்றீங்க, அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்று பண்ண முடியும். இப்ப அதிமுக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை தலைமை தானே. எல்லாருமே சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் அனைவரும் போட்டி போடுறது அந்த தலைமை தான். அப்போ இபிஎஸ் என்னோட தலைமை ஏற்ற அவங்க சேர்த்துக்கிறேன்னா அவரோட தலைமை ஏற்று அவருக்கு செயல்படுறது நீங்க தயாரா இருக்கீங்களா?
இல்லை, அதாவது யுவர் இது ஒரு நல்ல அருமையான கொஸ்டின். யாருக்கு என்னன்றதை முடிவு பண்ணணும். எப்போ நண்பர் முடிவு பண்ண முடியும்? எல்லாரும் உட்காந்து பேசும்போது தான் முடிவு பண்ண முடியும். இனி தேர்தலில் நிற்க போகிறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. திருமதி சசிகலா என்கின்ற சின்னம்மா, ஆகவே ஓபிஎஸ் அண்ணன் அவர் எந்த தியாகமும் செய்ய தயார்ன்றாரு. எல்லாரும் உட்காந்து பேசும்போது ஐயா பழனிசாமி நீயே இருந்துட்டு போ அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உட்காந்து பேசவே தயாரா இல்லையா சார்? எடுத்தா நான் அவனை சேர்த்துக்க மாட்டேன், நான் அவனை சேர்த்துக்க மாட்டேன். யார் அப்பா வீட்டு சொத்து இது? புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜானகி அம்மையாவும் கொடுத்த ஆபீஸ் அங்கே தான் உட்காந்துருக்கீங்க. யாருடைய சொத்து இது?
இந்த கழகம் எப்படியெல்லாம் தலைவர் இன்னுயிரை நீத்த அம்மா இருக்கட்டும், தலைவர் இருக்கட்டும், பரிணாம வளர்ச்சிகளை வெற்றிகளை குவித்து இந்த கட்சியை காப்பாற்றின கட்சி சார் இது. எத்தனை தொண்டர்கள் உயிர் போயிருக்கும். பூலாவாரி சுகுமாரன், வீரபாண்டி ஆறுமுகன், சொல்லுங்க பார்ப்போம். எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தி வளர்த்த கட்சி இன்னைக்கு அனாதையாக ரோட்டில் நிற்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டு நான் யாரும் சேர்க்க முடியாது, ஒன்றும் கிழிக்க முடியாது. நீ இது கட்சி ஒன்றாகிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே தான் அப்புறம் முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். எஃப்ஐஆர் நேற்று போடப்பட்டிருக்கு. எல்லோருக்கும் முதல்வராக மதிக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மூன்றரை வருடம் கழித்து அவருடைய அரசு எஃப்ஐஆர் போட்டிருக்கு. வைத்தியலிங்கம் மேலே, வேலுமணி மேலே போட்டிருக்கு. நான் அதுக்கு வந்து குறுக்க வரவே இல்லை. ஏன்னா என்னுடைய அம்மா சொன்னதை மாத்திரமே நான் பார்க்கிறேன். வெரி கிளியராக சொல்லியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எது சுமத்தப்பட்டாலும் ஊழலாக இருந்தாலும் சந்திக்க வேண்டும், நிரபராதி என்பதை சொல்ல வேண்டும். நீதிபதி குன்கா கொடுத்த தீர்ப்புக்கு பின்னாடி குமாரசாமி நீதிபதி கொடுத்த அக்யூட்டில் வாங்கி கொடுக்குற வரைக்கும் அவங்க ஓயவே இல்லை, நாங்களும் ஓயவே இல்லை. இது நடந்தது. அன்னைக்கே அசம்பிளியில் நினச்சிருந்தா எஸ்ஆர்பி சொன்ன அன்னைக்கு வாபஸ் வாங்கியிருக்கலாம் அம்மா, வழக்கை வாபஸ் பெறவில்லை. ஆகவே யார் மீது லஞ்ச ஒழு லஞ்ச குற்றச்சாட்டு வருகிறதோ, டிவிஏசி யார் மேலே எஃப்ஐஆர் போடுதோ அது அவங்க ப்ரூவ் பண்ணி ஆகணும். அண்ணன் ஓபிஎஸ் தான் சொல்லியிருக்கார். ஆகவே அதை ப்ரூவ் பண்ணி நிரபராதின்னு நிரூபிக்க வேண்டும். ஆனால் எனது பணிவான வேண்டுகோள் இந்த அரசிற்கு, இந்த ரெண்டு எஃப்ஐஆரோட நிறுத்திடாதீங்க. ஏகப்பட்ட எஃப்ஐஆர் போட வேண்டியிருக்கு. எனக்கு இருக்க ஒரு பெரிய அதிகாரி சொல்றார் டிவிஏசியிலிருந்து, தினம் நேரமே இல்லை சார், கொண்டு போய் எல்லாத்தையும் லைனாக நிறுத்தணும். மூணு சொல்ல சொன்னால் கவர்மெண்ட்டை சொல்ல சொல்லுங்க போதும், டெய்லி கொண்டு போய் நாங்கள் கோர்ட்டில் நிறுத்துகிறோம். அத்தனை வழக்குகள் பெண்டிங் இருக்கு. அத்தனை வழக்குகளையும் நிலுவையில் வச்சுட்டு ரெண்டு எஃப்ஐஆர் போயிருக்கு. ரைட், ஓகே, மூன்றரை வருஷம் கழிச்சு அதுக்கு வந்திருக்கீங்க நீங்கள். தொண்ணூற்றி ஆறை நினைவுபடுத்துகிறேன். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மேலே பூஜை பண்ணிட்டு இருந்த அம்மாவை கீழே இறக்கி ஒரு பழைய வேனை நிறுத்தி அந்த வேனில் ஏற்றி அங்கேருந்து கொண்டு போய் அதுக்கு பின்னாடி அந்த மேஜிஸ்ட்ரேட்டை அப்பி வீட்டில் கொண்டு போய் நிறுத்துறோன்னு சொல்லி லிஃப்ட்டை ஆஃப் பண்ணி அந்த லிஃப்ட்டு நடக்க முடியாமல் நடந்து வேர்த்து ஒழுவி மேலே வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் சரண்டர் பண்ண வச்சிங்க. நான் இல்லைன்னு சொல்ல, நடந்துருச்சு விடுங்க, இப்போ நடந்த கதை வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அனைத்து அமைச்சர்களும் அன்றைக்கு இருந்த சிவப்பா நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டார்கள். மறந்துடாதீங்க. தொண்ணூத்தாறில் நடந்ததா இல்லையா? ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்களா இல்லையா திராவிட முன்னேற்ற கழகம்? இப்போ மாத்திரம் மூன்று வருஷம் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. திமுகவே கேட்குது. பழனிசாமி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டு தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் மேலே கொடநாடு கேஸில் ஓப்பனாக அந்த அக்யூஸ்டு கொடுத்ததில் காமன் ஆர்டரில் பதினேழு பேர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. ஒரு ஆள் மேலே நடத்தப்படல. முதல்வருக்கு நான் மீடியா மூலமாக தெரிவிக்கிறேன், அந்த ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஏன் ஏன் சொல்லுங்க? ஆயிரம் கோடி போச்சு டி நகரில், வெள்ளமாக போகுது, எழுநூற்றி சொச்சம் கிலோமீட்டர் அப்படியே கால்வாய் தண்ணி கீழே போயிட்டுன்னு கதை விட்டாரே பழனிசாமி. அது மேலே கமிஷன் போட்டீங்களே, கமிஷன் ரிப்போர்ட் கைக்கு வந்துருச்சே, அது மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கல? ஆறுமுகசாமி கமிஷன் முடிஞ்சு ரிப்போர்ட் போச்சே, ஏன் அது மேலே ஆக்ஷன் எடுக்கலை சொல்லுங்க? ஆகவே எஃப்ஐஆர்கள் நிறுத்தப்பட மாட்டாது என்பதில் ஊர்ஜிதமாக இருக்கணும். நீங்கள் ரெண்டு எஃப்ஐஆரை போட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அப்புறம் இது ட்ராமான்னு தெரியும். அவர் ரொம்ப கிளியராக சொல்கிறார்
அதே போல மத சார்பின்மை மத சார்பின்மை என்பது ஐரோப்பாவில் உருவானது. மதங்களுக்கு இடையேயான சண்டையை போக்கதான் வந்து மத சார்பை வந்தது. மதம் பாரதம் தர்மத்தின் அடிப்படையில் அடிப்படையில் இயங்குவதால் மத சார்பின்மை தேவையில்லை. எமர்ஜென்சி காலத்தில் மத சார்பின்மை என்பது மத்திய அரசியலமைப்பு ஆக்கப்பட்டதுன்னு ஆளுநர் ரவி பதில்
சார். ரொம்ப அயோக்கியத்தனமானது. இங்கே மத சார்புள்ள எதற்கும் இங்கே இடமில்லை. திருப்பி இந்த சண்டை ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் கவர்னர் கவர்மெண்ட் சண்டை. நான் என்ன சொல்கிறேன், மத சார்புள்ள கட்சி எதுன்றதை எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, ரிசல்ட்டும் கொடுத்தாச்சு. தமிழக மக்கள் நாற்பது இடத்துலையும் தோத்தும் போயிட்டாங்க. ஆகவே இங்கே அந்த வேலைக்கெல்லாம் இடமில்லை சார். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி வர்றதெல்லாம் கஷ்டம் ஆகாது. இப்போ ஏடிஎம்கே பொசிஷன் என்னன்னு கேட்டால் ரொம்ப லோ லெவலில் வந்து நிற்கிறோம், இருபது பர்சன்ட்டுன்னு. அடுத்து விஜய் உள்ளே வந்தால் என்ன ஆகும்? நான் குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. அவர் போகலாம், ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஓட்டு வாங்கி போகலாம். அவர் தலைவர் மாதிரி ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காரு, எதாவது நடக்கலாம். அப்போ ஏடிஎம்கே வாக்கு வங்கி தான் இங்கே சரியும். ஆகவே பிஜேபி முன்னாடி நிறுத்தினீங்கன்னா எந்த காலத்திலும் எந்த கட்சியும் இங்கே வெற்றி பெறுவதற்கு ரொம்ப கஷ்டம்.
அப்ப அதிகபட்சமா பிஜேபி கூட முதல் முதலா போய் கூட்டணி வச்சு ஆதரவு வாங்கினது ஓபிஎஸ் தானே சார். அதிமுக வந்து
தப்பு, தவறு. நான் அதில் வந்து தப்ப சொல்லவே இல்லையே. ஓபிஎஸ் பிஜேபியுடன் போவது முற்றிலுமாக நூறு சதவீதம் தவறு. அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. யார் யார் நாங்கள் வந்து சார், நம்ம கட்சி ஏடிஎம்கே சார். இப்போ அன்பு நண்பர் அவர் என்ன சொல்கிறார், அண்ணாமலை, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் முதலமைச்சராக இருப்போம், பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும்னு சொல்லி ஓபிஎஸ்ஸை பக்கத்தில் வச்சுட்டு சொல் சொல்கிறார் அவர். அதை கேட்டுட்டு இருக்கிறது அவர் தவறு இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். இதுக்காக நம்மளை வளர்த்து ஆளாக்குனாங்க அம்மா.
அதே போல இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அமைச்சரோட தொகுதி ஆலந்தூர் தொகுதியில வந்து அம்மா உணவகம் செயல்படுற இடத்துல வந்து ஒரு அரசு தொடக்க பள்ளி இயங்கு இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு செய்தி வந்தாங்க. அது குறித்து எடப்பாடியும் கண்டனம் தெரிவித்தார். தொடர்ந்து இது போன்ற நடக்கிற செயல் எப்படி? ஏன்னா ஒரு அமைச்சரோட தொகுதியிலே பள்ளி கல்வி வந்து ஒரு அம்மா உணவகம் அருகிலே சுகாதாரம் அற்ற இடத்துல இயங்கக்கூடிய நிலை இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
புரியல, I'm not able to understand.
ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆலந்தூர், அதுவும் அமைச்சரோட தொகுதியில அங்கன்வாடியில வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு வரை நடக்கக்கூடிய பள்ளி வந்து ஒரே இடத்துல நடக்குது. அதே மாதிரி அதே இடத்துலயே தான் அங்கன்வாடி பசங்களும் படிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த அதோட பக்கத்துல வந்து இந்த குப்பை குப்பைகள் அதனால ரொம்ப முகத்து மாதிரி இருக்குது. எப்படி பாக்குறீங்கன்னா
சுகாதார கேடு. பட் நீங்கள் வந்து I think இந்த இருபத்தி மூணு கோடி ஏதோ ஒதுக்கியிருக்காரு இப்போ முதலமைச்சர் அம்மா உணவகத்துக்காக. நான் பாராட்டு கூட தெரிவித்தேன். அப்படி சுகாதார கேடாக இருக்கிற இடத்துல அது அமையுமேயானால் அது முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே அம்மா உணவகம் என்பது உலகம் போற்றுகின்ற ஒரு ஒரு பாராட்டுகின்ற ஒரு திட்டம். அதில் போய் ஏதாவது இது மாதிரி விவகாரங்கள் நடப்பது சரியில்லை, அதை கண்டிக்கிறோம். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
கடைசி கேள்வி, விஜய் வந்து அரசியல் போறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் வந்து களமாட போறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்கேஸ் அவர் வந்து உங்களோட உங்களை வந்து கூட்டணிக்கு அழைத்தாலோ இல்ல அவங்க கூட கூட்டணி சேர்க்கறதுக்கான வாய்ப்பு ஏதோ இருக்கா? ஆனா அரசியல்ல எதுவுமே நடக்கலாம், அது குறித்து உங்களோட கருத்து சார்.
அரசியல் எதுவும் நடக்கலாம். ஆனால் இந்த பேட்டியை நீங்கள் கேட்குற கேள்வியை விஜய் பார்த்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, you mean ஏடிஎம்கேன்றீங்க. இந்த நிலைமையில் இருக்க ஏடிஎம்கேயோட விஜய் வந்தாருன்னா விஜயும் சேர்ந்து கா காலியாக போயிடுவார். ஆகவே இதை கேட்டார்னாவே இவர் கட்சி ஆரம்பிக்கிறதே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு ஓடிடுவார். பழனிசாமி பின்னாடியெல்லாம் இவர் தலைமையில் இருக்க அதிமுகவுக்கு விஜயெல்லாம் வரமாட்டார், கவலையப்படாதீங்க. அவர் எதையோ நோக்கி போறார் சார், தலைவர் மாதிரி. தலைவர் எழுபத்தி ரெண்டில் கட்சி, எழுபத்தி மூணில் திண்டுக்கல், பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் ஆட்சி, எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு போராடி எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சிட்டாரு கட்சி ஆரம்பித்து. இதெல்லாம் வரலாறு தலைவருக்கு, அதை திரும்பி உருவாக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஏடிஎம்கே அது இதுக்கெல்லாம் விஜய் வந்தால் காணாம போயிடுவார். அவருடைய பாலிசியில் அவர் தனியாக நின்னா தான் ஏதாவது பண்ண முடியும். பழனிசாமியை நம்பி போனார்னா பழனிசாமிக்கு ஏற்பட்ட கதி தான் ஏற்படும். அப்புறம் பூத்துக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வராங்க.